Hi from K G S Tex. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா khadi cotton plain saree with Kalamkari blouse தாங்க. சேரீ வந்து ஆஃபர் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம் சேரீ வித் கலம்கரி ப்ளவுஸோட. இது வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் உங்களுக்கு செவன் ஹண்ட்ரட் வரைக்கும் சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம கஸ்டமருக்காக ஆஃபர் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். இந்த சேரீயோட வீடியோஸ் ஃபோட்டோஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே உற்பத்தி விலைக்கே கொடுத்துட்ருக்கோம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா சேரீயோட ஃபோட்டோஸ் எல்லாமே சென்ட் பண்ணி விடுவாங்க நம்ம டீம். அதில் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வாங்க சேரீயோட ஃபோட்டோஸ்லாம் காட்டுறோம்.
கலர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது கலர்ஸுக்கு மேலே ரெடி ஸ்டாக் இருக்குங்க. ஒவ்வொரு கலருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்டில் உங்களுக்கு கலம்கரி ப்ளவுஸ் வந்து டிசைன்ஸ் வந்துடும். இப்போ நான் காட்டுறதுல எந்த ஒரு சிங்கிள் சேரீனாலுமே ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா நீங்கள் ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். சேரீ வந்து ஆஃபர் ப்ரைஸில் நானூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். வீடியோவுக்காக கொஞ்சம் கலர் மட்டும்தான் காட்டியிருக்கோம். இன்னுமே நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அதில் உங்களுக்கு எந்த சேரீ வேணும்னாலுமே நீங்கள் ஜஸ்ட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. கலர் கஸ்டமைஸும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த கலரில் இந்த டிசைனில் நமக்கு யூனிஃபார்ம் செட் சாரீஸ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தாங்க இருக்கோம். டைமிங் மட்டும் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணி கொடுத்துக்கலாம். சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் தான். நம்மக்கிட்ட khadi cotton saree, south mix cotton, Kalyani cotton, Sungudi cotton sarees எல்லாமே அவைலபிள் இருக்குது. எல்லா சேரீயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ப்ரைஸுக்கே கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் சேரீ கூட நம்மக்கிட்ட ஹோல்சேல் ப்ரைஸுக்கே நீங்கள் வாங்கிக்கலாம். கீழே நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் டெய்லியுமே அப்டேட் வரும் வித் ப்ரைஸோட. அதில் பார்த்து நீங்கள் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். வீடியோ முத முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். Thank you.